வணக்கம் மக்களே, கடுகுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கால்சியம், மாங்கனீஸ், தாமிரம், இரும்பு, செலினியம், துத்தநாகம் போன்ற தாது உப்புகளும் kaduguல இருக்குது. இருமலை கட்டுப்படுத்தக்கூடியது, விஷத்தை முறிக்கக்கூடியது, ஜீரண கோளாறுகளை சரி செய்யக்கூடியது, ஒற்றை தலைவலியை kadugu உங்களுக்கு போக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. விக்கலை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியதாகவும் kadugu இருக்குது. ஸோ இவ்வளவு மருத்துவ பயன்களும் kadugaல எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு கேட்குறீங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மேலும் kadugu என்னென்ன மருத்துவ நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சமையலுக்கு மிகவும் முக்கியமான ஒரு உணவுப் பொருளாக விளங்குவது தான் kadugu. kadugu நம்மளுடைய உடல் உறுப்புகளை தூண்டக்கூடிய சக்தி கொண்டு இருக்கு. உள் உறுப்புகளை நன்றாகவே kadugu பாதுகாக்கும். பசியை தூண்டக்கூடிய சக்தியை நமக்கு தரும் kadugu வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம சிறிது தேன் வந்து வச்சுக்கணும். ஸோ அது கூட வந்து லேசாக வறுத்து பொடி செஞ்ச kadugu சேர்த்து சூடுபடுத்தினா இலகிய பதத்தில் அது வரும். இது ஆறுனதுக்கப்புறம் சுண்டைக்காய் அளவுக்கு நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இருமல் உங்களுக்கு கட்டுக்குள்ளே வரும். ஸோ வறட்டு இருமல் இருக்கிறவங்க, அப்புறம் இருமலை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி முறையில் வந்து தேன் கூட இந்த மாதிரி நீங்கள் kadugu வந்து சேர்த்து சாப்பிட்லாம். ரத்த அழுத்தத்தையும் உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் kadugu சாப்பிடும்போது அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். ஸோ பிபி, அந்த பிளட் ப்ரெஷர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது கூட kadugu இந்த மாதிரி முறையில் எடுத்துக்கலாம். kadugu பயன்படுத்தி தொடர் விக்கலுக்கு மேல்பூச்சி மருந்து வந்து தயாரிக்கலாம். kadugu பொடியில் நீர் விட்டு குழைச்சி அதை வந்து நீங்கள் மெல்லிய துணியில் வச்சு தொண்டைக்கு அருகே நீங்கள் வச்சிங்கன்னா விக்கல் உங்களுக்கு சரியாயிடும். ஸோ வந்து தொடர்ந்து விக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது kadugu வந்து பார்த்தீங்கன்னா kadugu பொடியில் நீங்கள் நீர் விட்டு அதை குழச்சிட்டு அதை வந்து மெல்லிய துணியில் வச்சு தொண்டைக்கு அருகே நீங்கள் வச்சிங்கன்னா விக்கல் வந்து உங்களுக்கு சரியாயிடும். மஞ்சள் நிற பூக்களை உடைய kadugu செடியை நீங்கள் எளிதாக வந்து பயிர் செய்யலாம். kadugu வந்து ஒற்றை தலைவலிக்கு உங்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ஜீரண கோளாறுகளை சரி செய்யக்கூடிய தன்மையை உடையது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு அந்த சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஜீரணமாகாமல் இருக்குது, அதுக்கப்புறம் பசியின்மை வந்து உங்களுக்கு இருக்குது. அதாவது பசியின்மை எதனால் வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு வந்து சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு பசியின்மை இருக்கும். அப்போ நீங்கள் kadugu வந்து எடுத்துக்கும் போது ஜீரண கோளாறுகள் நீங்கி உங்களுக்கு வந்து இந்த ஜீரண கோளாறுகள் வந்து நீங்கி போகிறதால இது இந்த ஜீரண கோளாறுகள் வராமலும் நீங்கள் தடுக்கலாம். மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் kadugu நீங்கள் எடுத்துக்கலாம். kadugu kadugu வந்து நீங்கள் குறைந்த அளவுக்கு தான் உபயோகப்படுத்தணும். அதிக அளவுக்கு நீங்கள் kadugu எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு குமட்டலை ஏற்படுத்தலாம், வாந்தியை ஏற்படுத்தலாம், பூச்சி, வண்டு கடி இந்த மாதிரி விஷயத்தை முடிக்கக்கூடிய தன்மையும் kaduguக்கு இருக்குதான். ஸோ ஆனால் நீங்கள் kadugu வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் குறைவான அளவிலே பயன்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல் kaduguல இப்போல்லாம் ஒரு சில கலப்படம் நடக்குது. இப்போ kaduguல கலப்படம் நடக்கிறது என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, kaduguடைய களைச்செடியை விற்பனை பாங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து kadugu கூட சேர்த்துருவாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு லாபம் அதிகமாக ஈட்டி தருன்றதால் அப்படி பண்ணிடுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஆபத்தான விஷத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருள்கள் எல்லாம் kaduguல வந்து சேர்ப்பாங்க, kaduguடைய களைச்செடியிலேருந்து. அதே போல் kaduguடைய எண்ணிக்கையை கூட்டி காட்டணும் அப்படின்றதுக்காக கேழ்வரகையும் kadugu கூட வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ kadugu கேழ்வரகு சேர்க்கறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் கடுகுடைய களைச்செடியான இருக்கக்கூடிய அதை நீங்கள் சேர்த்துட்டீங்க, அதை உங்களுக்கு சேர்த்துருக்கக்கூடிய அந்த கடுகை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நாளடைவில் வந்து தீமையை தான் ஏற்படுத்தும், மரணத்துக்கே கொண்டு போய் விடக்கூடிய பாதிப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் kadugu வந்து மார்க்கெட்டில் வாங்கும்போது கலப்படம் இல்லாத kadugu தான் வாங்கணும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் kadugu வந்து நீங்கள் கையில் வச்சு நசுக்கி பார்க்கும்போது கடுகுடைய உட்புறத்தில் வந்து வெள்ளை நிறத்தில் இருந்ததுன்னா அது கலப்படமான kadugu. இதே கடுகுடைய உள்நிறத்தில் மஞ்சள் நிறமாக இருந்ததுன்னா அது வந்து நல்ல kadugu அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் kadugu வந்து தண்ணீரில் வந்து நீங்கள் போடும்போது kadugu வந்து அடர்த்தி குறைவானது. அப்போது அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கலப்பட பொருள்கள்லாம் தண்ணியிலேருந்து தண்ணிக்கு நீங்கள் போடும்போது தண்ணிக்கு கீழே போயிடும். ஸோ அந்த நீங்கள் டம்ளருக்கு கீழே தான் அந்த அடர்த்தியான அந்த கலப்பட பொருளெல்லாம் இருக்கும். தண்ணிக்கு மேலே kadugu வந்து மிதக்கும். ஸோ இதுதான் வந்து நல்ல kadugu. இந்த மாதிரிலாம் நீங்கள் கலப்படத்தை செக் பண்ணி கலப்படம் இல்லாத kadugu வந்து பயன்படுத்துங்க. குறைந்த அளவு க kadugu நீங்கள் பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருங்க. அதில் கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.